2024 அன்எக்ஸ்பெக்டடா பல விஷயங்கள் வந்து நடந்துருந்துச்சு. அதே மாதிரி 2025 நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா 10 நாள்லயே உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஆனா இப்ப சினிமால தொடர்ந்து வந்தீங்க அப்படின்னா நியூ இயர் அன்னைக்கே ஒரு நியூஸை போட்டு விட்டாங்க, இந்த மாதிரி விடாமுயற்சி வராது அப்படின்ட்டு. அப்பல இருந்து ajith ரசிகர்கள் வந்து கொஞ்சம் சோகத்துல தான் இருந்தாங்க. ஆனா இப்ப ரீசெண்டா ajith சாரோட இன்டர்வியூஸ் வந்து நிறைய போய்கிட்டே இருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ajith சார் இன்டர்வியூஸ் பார்க்கணும் அப்படின்னா பழைய இன்டர்வியூ எடுத்து பார்க்கணும், சந்தானம் எடுத்தது, கோபிநாத் எடுத்ததுன்னு சொல்லி அந்த மாதிரியான இன்டர்வியூஸ் தான் இருக்கும். இப்ப ரேசிங் நடக்கிறதுனால அது தொடர்ந்தான இன்டர்வியூஸ் வந்து Social மீடியா நிறைய வந்துட்டே இருந்துச்சு. ajith ஃபேன்ஸ்லாம் வந்து vidamyrachi update வந்து இவங்க தருவாங்க, அவங்க தருவாங்க, ப்ரொடக்ஷன்ல இருந்து வரும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டீங்க ajith சாரே வந்து vidamyrachi update கொடுப்பாருன்ட்டு. ajith சாரோட வாய்ஸ் பேசணும் அப்படின்னாலே வந்து ஒன்னு படத்தோட ரெஃபரன்ஸ், இல்ல படத்துல எப்படி ஒரு மாடுலேஷன்ல பேசியிருக்காரோ அப்படிதான் அதுக்கான வாய்ஸ்லாம் வந்து எடுப்பாங்க. அப்படிதான் நம்மளுமே கேட்டு வளர்ந்துருப்போம். ஆனா இப்ப ரீசெண்டா ajith சார் கொடுத்த இன்டர்வியூல பேசும்போது ஆஹா தலைவன் என்னமா ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேசுறாரு, இதுதான் ஒரிஜினல் வாய்ஸோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ ajith சார் கொடுத்த இன்டர்வியூல அவர் என்ன பேசியிருக்கிறதெல்லாம் தாண்டி அவரை ரசிக்கிறதுக்குன்னே அந்த இன்டர்வியூ வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க நிறைய பேர். ஆஹா தலைவன் என்ன ட்ரெஸ்ஸிங்ல எப்படி இருக்காப்ல, அவர் பேசுற வாய்ஸ், அந்த இங்கிலீஷ் ஃப்ளோ இதெல்லாமே ரசிச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே அவர் கொடுத்த இன்டர்வியூல நமக்கு யூஸ்ஃபுல்லா என்ன இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு படத்தோட முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. ஒன்னு விடாமுயற்சி, அந்த படம் வந்து ஏற்கனவே தள்ளி போயிருந்துச்சு. ஆனா கண்டிப்பா ஜனவரியில வந்துரும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. Social மீடியால ஜனவரி 23 தான் கன்ஃபார்ம் டேட் அப்படின்ற ஒரு நியூஸும் போயிட்டு இருக்கு. அடுத்து குட் பேட் அக்லி அவங்களே அபிஷியலா போஸ்ட் விட்டுருந்தாங்க ஏப்ரல் 10 அப்படின்ட்டு. பட் ajith சார் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் ஆர் மே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒருவேளை தள்ளி போகுதோ அப்படின்ற மாதிரியான நியூஸ் தான் போயிட்டு இருக்கு. ajith படங்கள் தள்ளி போறது அப்படின்றது வந்து எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. அப்படி தள்ளி போனா கூட மே 1 ajith சாரோட பர்த்டேக்கு இந்த படம் வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ரேசிங் பண்ணக்கூடிய அந்த கமெண்ட்ரேட் அவங்களாம் வந்து கேள்வி கேட்கறாங்க, எப்படி நீங்க படத்தையும் ரேசிங்கையும் வந்து மேனேஜ் பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ajith சார் ஒரு அழகான பதில் சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி மல்டி டாஸ்கிங் அப்படின்றது வந்து எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். ஏதாவது ஒண்ணுல தான் நான் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன், ஒன்னு படத்துல இல்ல ரேசிங்ல. இப்போ இந்த ரெண்டு படமும் ரிலீஸுக்கு தயாரா இருக்கிறதுனால என்னால ரேசிங்ல ஃபுல் ஃபோக்கஸ்டா இருக்க முடியுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. அடுத்து இன்னொரு கேள்வி கேட்கறாங்க, இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனை வராதா, அந்த மாதிரி ரேஸும் ஓட்டுறீங்க படமும் பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் அவர் கேட்கிறாரு. அதுக்கு ajith சார் பதில் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி என்ன இதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்றது எனக்கு பிடிக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருந்தாரு.
Race.
No, I don't need to be told what to do, what not to do. So I, for now, as I plan to pursue motorsports, not just as a driver, as a team owner as well.
அது மட்டும் இல்லாம அடுத்து 9 மாசத்துக்கு நான் வேற எந்த படமும் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு ஷாக்கிங் நியூஸுமே சொல்லியிருக்கிறாரு. அடுத்து அவர் அடுத்த ரேசிங்ல செலக்ட் ஆயிருக்கிறதுனால சில ட்ரைனிங் சில பிராக்டிஸ்லாம் இருக்கிறதுனால 9 மாசத்துக்கு நான் படம் நடிக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு நியூஸுமே சொல்லியிருக்கிறாரு. ajith சார் இந்த மாதிரி பிரேக் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது ஆடியன்ஸுக்கு ஷாக்கா இருந்தாலும் ajith சார் முன்னாடில இருந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு அது பெரிய ஷாக் கிடையாது. அவருக்கு தான் அது சின்ன பிரேக். ஏன்னா 2023ல கடைசியா ajith sir படம் வந்துச்சு. இப்போ 2025 இப்போதான் அடுத்த படம் வரப்போகுது. இவ்வளோ பெரிய ஒரு பிரேக்கே ஆடியன்ஸ் எடுத்துக்கும் போது இந்த 9 மாசத்தை அவங்க பெருசா கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் ajith சாரோட ஃபேன்ஸ் வந்து ரொம்ப மெச்சூரான ஆடியன்ஸ், இதை புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவர் ரேசிங் தான் போறாரு, அவரோட பேஷன் நோக்கி போறாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த வெயிட் எல்லாம் அவங்க பொறுத்துப்பாங்க. முக்கியமா ajith ஃபேன்ஸுக்கு வந்து இது ஒரு குறை அப்படின்றது தெரியாத அளவுக்குமே இந்த வருஷம் 2 படம் வருது. இதுவே ஃபேன்ஸ் வந்து இன்னொரு 2 வருஷத்துக்கு என்ஜாய் பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் 2015ல என்ன இருந்தாலும் வேதாளமும் வந்துச்சு ஒரே வருஷத்துல. அது ajith ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டா இருந்துச்சு. எண்டில் அழகா ஒரு பஞ்சோட முடிச்சிருப்பாரு. ஏன்னா துபாயில கூட ajith சாரோட ஃபேன்ஸ் வந்து அங்க கிரௌடு முழுக்க இருந்தாங்க. எல்லாம் ajith அஜித்னு கத்தும் போது அவர் அந்த கமெண்ட்ரேட்டே சொல்லியிருப்பாரு, இங்க பாருங்க ஃபேன்ஸை பார்த்து I love this guys அப்படின்ற விஷயம்லாம் வந்து சொல்லியிருப்பாரு.
Yes, I have two releases coming up. So I managed to finish two projects which are due for release. One would release in Jan, and the other one in April or May. So which gives me time to focus on my racing profession. You see these guys? I love them unconditionally. Yeah.
Ajith sir break எடுத்ததுலேருந்து படம் வருதோ இல்லையோ அவரோட இன்டர்வியூஸ் நிறையா வரும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் தமிழ்நாடு சார்பாக அங்கே ரேஸ் ஓட்டுறாரு. ஆனால் சோஷியல் மீடியாவில் அவர் 13ஆ வந்தார், 7வதா வந்தாருன்னு சொல்லி நிறைய பேர் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி தமிழ் சினிமாலேருந்து ஒரு பெரிய ஹீரோ இந்த மாதிரியான ஈவெண்ட், இந்த மாதிரியான ரேசிங்லாம் கலந்துக்கிறாங்க அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை கலாய்க்க வேணாம், அட்லீஸ்ட் அதை செலிப்ரேட் பண்ணுங்க. ஓகே, இந்த அப்டேட்டை இந்த நியூஸை பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.